12th fail ஹிந்தியில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருந்த படம். படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்தோன்னா ஹீரோவோட ஃபேமிலியை காட்டுறாங்க. ஒரு பாட்டி, அப்பா, அம்மா, மாடுங்க, ஒரு அண்ணன், அப்புறம் இந்த ஹீரோ, ஒரு தங்கச்சி. ஸோ அவங்க வீட்டுக்கு போஸ்ட்மேன் வந்து ஒரு இது பண்ணுறாரு, போட்டுறாரு. ஆக்சுவலி அந்த நோட்டீஸில் அவங்க அப்பாவுக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன் வேலை போயிடுச்சுன்னா, கவர்மெண்ட் விதைகளில் பிளாக் மார்க்கெட்டில் சந்தையில் விற்கிறதுக்கு இவர் சைன் போடலன்ட்டு. அதனால் அவர் வந்து ஷூவை தூக்கி அந்த ஊர் தலைவர் மேலே அடித்ததுனால வேலை போயிடுச்சு. இப்படி கஷ்டப்படுற குடும்பத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஹீரோ 12th exam pass பண்ணுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அந்த ஊரே. ஏன்னா அங்கே இருக்க ஸ்கூல் டீச்சர்ஸே அவங்களுக்கு காப்பி அடிக்க லீகலாக சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் டிஎஸ்பி துஷ்யந்த், அதாவது ஒரு புது டிஎஸ்பி அந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி காப்பி அடிக்கிறதுலாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் பணம் கொடுத்தாலும் வாங்காமல் அந்த ஊர் தலைவரை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால அந்த வருஷத்தில் எல்லா 12th ஸ்டூடெண்ட்ஸுமே ஃபெயில் ஆகிடுறாங்க. இப்படி எந்த வேலையும் கிடைக்காம ரெண்டு பசங்களும் இருக்காங்க. எனக்கும் வேலை இல்லை, அதனால நான் வெளியூர் போயிட்டு ஒரு லாயரை வச்சு நான் இங்கே வழக்கு தொடர்த்து என் வேலையை மீட்டு தரேன்னு அவங்க அப்பா, அதாவது ஹீரோவோட அப்பா ஊரை விட்டே கிளம்புறாரு. இப்படி நல்லா போயிட்டுருக்க நேரத்தில் ஹீரோவோட வறுமையில் இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு பசங்களும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ரிக்ஷா ஓட்டுறாங்க. அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வருது. ஒரு ஸ்கூல், அதாவது இவங்க ஆட்டோ ஓட்டுறதுனால பஸ்ஸுக்காரங்களுக்கெல்லாம் வருமானம் வராததுனால அவங்க வழிமறித்து சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க பொய் கேஸில். இப்படி அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்கிற அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வீட்டில் ஒரு துப்பாக்கி வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வா, இந்த போலீஸை சுடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போலீஸ்க்கு ரொம்பவே கோவம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹீரோவை வீட்டுக்கு அமுச்சிட்டு அந்த துப்பாக்கியை எடுத்துகிட்டு வான்னு அனுப்புகிறாரு. இந்த ஹீரோ ஸ்ட்ரெயிட்டாக அந்த டிஎஸ்பி துஷ்யந்த் அவரை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்ல, டிஎஸ்பி துஷ்யந்த் உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க அண்ணனையும் அவரையும் விடுவிச்சுட்டு போயிடுறாரு. இப்படி என்னடா இவ்வளோ பவர் இருக்கா இவங்களுக்குன்னு நினச்சி அந்த ஹீரோ வந்து அந்த டிஎஸ்பி அந்த போலீஸை பார்த்து, நான் உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த டிஎஸ்பி அவங்க வந்து நீ காப்பி அடிக்கிறத நிறுத்து அப்படின்றாரு. அந்த வருஷத்தில் எல்லாருமே காப்பி அடிக்கிறாங்க. ஆனால் ஹீரோ மட்டும் காப்பி அடிக்காமல் பாஸ் பண்ணுறாரு. அப்படி பாஸ் பண்ண இதுவில் ஒரு டிகிரியும் முடிக்கிறாரு. டிகிரி முடிச்சுட்டு டிஎஸ்பி ஆகிறதுக்கு என்ன கோர்ஸ் படிக்கணுமோ வெளியூரில் போய் படிக்கணுன்ட்டு அவங்க வீட்டில் எல்லாருமே பஸ்ஸில் ஏற்றி விடுறாங்க. அவங்க பாட்டி நிறைய காசும் கொடுக்குறாங்க. அப்படி பஸ்ஸில் ஏறி குவாலியர் போகும்போது அந்த ஹீரோ தூங்கிடுறாரு. பக்கத்தில் இருக்க பைய என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு லேடி திருடிட்டு போயிடுறாங்க. இப்படி ஒன்றுமே இல்லை, வெறும் கையில் ஒரு புக்கு இருக்கிறதோட குவாலியர் வந்து தங்குறதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, மறுபடியும் ஊருக்கு போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி அந்த ட்ரைனிங் சென்டர் போவோன்னு போகிறாரு. அந்த ட்ரைனிங் சென்டரும் இழுத்து மூடிடுறாங்க. பஸ் எடுக்கிற நேரத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தரை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஹோட்டலில் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க, நான் வேலை செஞ்சு கழிச்சுக்கிறேன்றாரு. சரி நீ போய் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லாக ஆப்போசிட்டில் இருக்க ஒருத்தரை சொன்னல, அவரும் இதே ட்ரைனிங் சென்டருக்கு தான் வந்ததாக இருக்காங்க. மூடினதுனால அவங்களும் மறுபடியும் டெல்லிக்கு போகிறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, யூபிஎஸ்சி எக்ஸாம் நான் எழுத போகிறேன், நீ வரியான்னு கேட்குறாரு. அந்த ஹீரோவும் வரேன்னு சொல்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் டெல்லிக்கு போயிட்டு ஒரு மென்டரை பார்க்குறாங்க. அந்த மென்டரும் யூபிஎஸ்சிக்கு ட்ரை லாஸ்ட் அட்டம்ப்டில் அவர் ஃபெயில் ஆனதுனால மறுபடியும் அவர் ரீஸ்டார்ட்னு சொல்லிட்டு அவர் ஒரு டீ ஷாப் வச்சு நடத்திட்டு வராரு. இந்த hero first UPSC exam clear பண்ணாரா இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா கிளியர் பண்ணலங்க. அந்த வருஷத்தில் வேற ஒருத்தர் தான் கிளியர் பண்ணாங்க ப்ரிலிம்ஸ்லேயே. இப்படி இருக்க போக இந்த ஹீரோ என்ன பண்ணார், அவரோட மென்டர் ஒருத்தர் தெரியும்ல, அவரோட ஹெல்ப்புக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு லைப்ரரியில் ஒரு வீட்டு அந்த லைப்ரரியில் வேலை செஞ்சுட்டு அங்கே இருக்க காசு சம்பாரிச்சிட்டு எல்லாமே பண்ணுறாங்க. அப்படி படித்ததில் அவர் அடுத்த எக்ஸாமில் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிடுறாரு. அந்த மாதிரி கிளியர் பண்ணும் போது தான் மெயின்ஸுக்கு ஒரு நல்ல கோச்சிங் சென்டரை பார்த்து சேரணுன்ட்டு அவங்க மென்டர் சொல்ல போக இவர் அந்த கோச்சிங் சென்டருக்கு போகிறாரு. அந்த கோச்சிங் சென்டரில் தான் இந்த ஹீரோயினையும் பார்க்குறாரு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரோ ஆக அந்த கோச்சிங் சென்டர் அவ்வளோவா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் ஹீரோயினும் வெளியே போயிடுறாங்க. ஹீரோவும் அந்த இடத்துல பழக்கமாயிடுறாரு. இப்படி போக ஒரு நாள் ஹீரோயினை ஹீரோ வேலை செய்கிற அந்த லைப்ரரிக்கு வந்து பார்க்க அதுக்கப்புறம் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. இப்படி இருக்க போக ரெண்டு பேரும் ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்றாங்க, நிறைய விஷயம் கற்றுக்குறாங்க, படித்து படித்து முன்னேறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் ராக்கெட் ப்ரொபல்ஷன் பற்றி ஒரு தியரி எடுக்கிறாங்க. அதில் ஹீரோயின் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஹீரோ வந்து ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்ன்ட்டு. ஸோ கூப்பிட்டு சொல்லும் போது அப்போ அவர் சபையில் சொல்கிறாரு, நான் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கிடையாது, நான் லைப்ரரியில் வேலை செய்கிறேன்னு. ஹீரோயினுக்கு ரொம்ப கோவமாக வந்துடுது, பேசாமல் போயிடுறாங்க. அதே சமயம் லைப்ரரி வந்து பார்த்தோன்னா காசு ஏதோ நீ குளறுபடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த லைப்ரரியன் திட்ட, அதே மாதிரி ஹீரோக்கு கோவம் வந்து நான் ரொம்ப நேர்மையாக இருக்கேன், நான் அவரை செருப்படுத்த அடிக்க இவர் ஒரு வழியாக மாவு மில், அதாவது ஒரு நிறைய மாதம் கழிச்சு ஒரு குடோனில் இருக்க மாவு மில்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறத அவங்க ஃப்ரெண்டு பிரீத்தம் கண்டுபிடிக்கிறாரு. இங்கெல்லாம் வேலை செய்யாத, இப்படிலாம் படிக்க முடியாது, நீ வா என் வீட்டுக்குன்னு கூப்பிட அவரும் வரல. அடுத்த வருஷம் அந்த மெயின்ஸில் எழுத போக அவர் டூரிசம்க்கு ஒரு டாபிக் வந்தது, அதுக்கு பதிலாக அவர் டெரரிசம்னு எழுதிட்டார். ஸோ இப்படி இங்கிலீஷ் ரொம்ப மோசமாக ரொம்ப விரக்தி ஆகிட்டு செகண்ட் அட்டம்ப்ட்டும் காலின்னு தெரிஞ்சு ஹீரோயினை பார்க்க அவங்களோட ஊருக்கே போகிறாங்க, அதாவது டேராடூனுக்கே போகிறாங்க. அப்போ ஹீரோயின் வீட்டில் இல்லை, அவங்களோட ப்ரிலிம்ஸ்க்கு அவங்க எக்ஸாமுக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால் ஃபோன் பண்ணி பேசும்போது ஹீரோயின் ரொம்ப கோவமாக நீங்கள் டெல்லிக்கே போயிடுன்னு சொல்லிட்டாரு. இவர் எல்லாமே விரக்தி ஆச்சுன்னு சொல்லிட்டு அவர் சொந்த ஊருக்கே வராரு. சொந்த ஊருக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க பாட்டி இறந்துட்டாங்க, அவங்க அம்மா கஷ்டப்படுறாங்க, மாடுங்கள்லாம் விற்று இப்படி எல்லா கஷ்டமும் இருக்காங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயே அவங்க அம்மா நீ போலீஸ் ஆகிடுவல்லடா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு இனிமேல் நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மாவு மில்லில் ஓட்டிட்டு படிச்சுட்ருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தோன்னா அவங்க அப்பா திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ண வராரு. நீ இதெல்லாம் பண்ண வேணாம், நீ ஊருக்கே வான்னு கூப்பிடும்போது, இல்லைப்பா நீங்கள் போங்க, நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நான் படிக்கிறேன், எப்படியாவது போலீஸ் ஆகிடுறேன்னு சொல்கிறாரு. அந்த சமயத்தில் ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பார்க்க, அதாவது அந்த கோச்சிங் சென்டரில் வந்து பார்க்க, சாரி அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, மன்னிச்சிருன்னு சொல்லும் போது ஹீரோ ஜென்யூனாக இல்லை எனக்கு நிறைய பொறுப்பு இருக்குன்னு போய்ட்றாரு. ஒரு நாள் ஹீரோயினா அவர் செய்கிற மாவு மில்லையை வந்து பார்க்க இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் ஒரு புரிதலோடு என்ன பண்ணுறாங்க, அந்த சமயத்தில் தான் ஹீரோயின் I love யூன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் செலக்ட் ஆனார்ல ப்ரிலிம்ஸ் மெயின்ஸில், அவரை போய் பார்க்க நான் ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணுறேன், நான் மெயின்ஸில் கிளியர் பண்ண முடியல என்னன்னு கேட்க அவரும் சில பல அட்வைசஸ்லாம் சொல்கிறாரு. இங்கிலீஷு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதணும் அப்படி இப்படின்னு சொல்ல போக இவன் எப்படியாவது படிக்கணுமே அப்படின்னு சொன்னாங்க. அதனால அடுத்த கட்டமாக அவங்க மென்டர் என்ன பண்ணுறாரு, இனி நீ இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இல்லை படிக்க முடியாது, உனக்குன்னு ஒரு தனி ரூம் கொடுக்குறேன், 3 வேளை சாப்பாடு வரும் படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தேர்ட் அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸும் கிளியர் பண்ணிடுறாரு, மெயின்ஸும் கிளியர் பண்ண போகிறாரு, மெயின்ஸும் கிளியர் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் இன்டர்வியூ மட்டும்தான். அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகுது, ஹீரோயினோட வீட்டில் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ஹீரோயின் எடுக்க மாட்றாங்க. கேட்டால் அவங்க அப்பா அம்மா கிட்ட யாரோ இவங்க 2 பேரை பற்றி தப்பு தப்பாக சொல்லிட்டதா ரொம்ப மனமுடிந்து போக அந்த ஒரு நேரம் ஒரு கால் வர பிரீத்தம், அதாவது அவங்க ஃப்ரெண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி கூட்டிகிட்டு வந்து அப்போ தான் தெரியுது இங்கே மாட்டி விட்டதே இந்த பிரீத்தம், இவர் தான் அந்த ஹீரோயினோட அப்பா அம்மா கிட்டே இவங்க 2 பேர் பற்றி தப்பாக சொல்கிறாங்க. ஒரு வழியாக 2 பேரை ஒன்று செய்ய கடைசியாக அவங்க இன்டர்வியூக்கு போகிறாங்க. இன்டர்வியூவில் பார்த்தோன்னா கடைசியாக அவங்க ஃப்ரெண்டையும் பார்த்துட்டு ஆல் the best சொல்லிவிட்டு இன்டர்வியூவில் நுழையிறாங்க. அதுக்கு முன்னாடி ஹீரோயின் ஒரு லெட்டர் வந்து ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க, தனியாக இருக்கும் போது பாருன்னு. ஹீரோ ரொம்ப நர்வஸாக இருக்கார். ஃபஸ்ட்டு ஹீரோ உள்ளே போகிறாரு. உள்ளே போனதுக்கப்புறமா அங்கே இருக்கிற கமிட்டிலாம் நீங்கள் 12th ஃபெயிலான்னு கேட்கும் போது ஆமான்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் காப்பி அடிச்சேன்னு சொல்கிறாங்க. அவங்க நீங்கள் கொஞ்சம் வெளில போங்கன்றாங்க. 2 நிமிஷம் கழித்து அந்த லெட்டரை பிரித்து பார்க்குறதா ஹீரோ பார்க்குறாரு. ஹீரோயின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சந்தோஷத்தோட உள்ளே வராரு. அந்த செலெக்ஷன் கமிட்டியில் நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஏன் 12th ஃபெயிலாக நீங்கள், ஏன் பாஸ், ஏன் காப்பி அடிச்சிங்க அப்படி இப்படின்னு கேட்க போகி நேர்மையாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்கிறாரு. அதில் செலெக்ஷன் கமிட்டியில் ஒருத்தருக்கு உடன்பாடே இல்லாமல் ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்க. வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இன்டர்வியூவோட ரிசல்ட்டும் வரப்போது பார்த்தோம். ஹீரோ ஹீரோயின் 2 பேரும் போகிறாங்க. ஹீரோக்கு ஒரு இதுவே கிடையாது, கண்டிப்பாக நான் செலக்ட் பண்ண மாட்டாங்கன்னு. டு the surprise கண்டிப்பாக அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. ஹீரோ IPS ஆயிட்டார். இந்த சந்தோஷம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக என்ன ஆகுது, அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களும் ஹாப்பி ஆகிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணமானவர் யார்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் பார்த்தோமே அந்த டிஎஸ்பி துஷ்யந்த். அவரை போஸ்டிங் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு அவரோட கல்யாண பத்திரிகையை கொடுக்குறாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் நடக்குது. அப்புறம்